கண்ணம் பிள்ளா என் செல்ல பிள்ளை என அழகு பிள்ளா
ஐயா
என் பால் போட்ட போட்டுதில்லே காக்கும் நன்னை என் அழகு பிள்ளா.
ஐயா
என்னுடைய அழகு பிள்ளை செல்ல பிள்ளை விளையாடும் அழகு பிள்ளை.
ஐயா
என் நாள் இருந்து வதி இருந்து நான் ஆண்டு நல்லா வாரேனே.
அமைதி அமைதி அமைதி. எல்லாரும் சத்தம் போடுங்க.
என் வட்ட கோட்டை கட்டுக்குள்ளே வைகுண்டா வந்திருக்கார் எந்த மக்கா.
ஐயா
சிந்தாமணி பொட்டு வச்சு சீமானம் வந்தேனே. கால் சிலங்கள் அணிந்து நான் கன்னியாகுமரி விட்டு வந்தேனே.
துறங்க தள்ளி வா.
என் மக்கா நாடு எங்கோ நடு நடுங்கே உங்க நாராயண நானும் கண்டே.
அந்தான பாரு.
ஏற்றிய சரவழக்கும் உங்க ஐயா ஒப்பு கொண்டாரே.
அமைதியா இருக்கணும்.
ஏன்னா நீங்க வச்ச ஒரு அன்னமும் உங்களுக்கு அல்ல அல்ல குறையாமல் இருக்குதாமே. மாறி மழை குறவு இல்லை என்று சொல்லி எழுதுதாரே. உங்களுக்கு எந்த பொங்க இல்லை என்றும் உங்க உலக முனி எழுதுதாரே. என் சடைய வேண்ட சாட்சாதி எழுதுதாரே. என் கல்லு முள்ளு காலுக்கு மெத்தையப்பா உங்க வைகுண்டமும் எழுதுதாரே. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்க ஆயிழையம் கொடி பிடிச்சு காத்து தந்தேன். நான் அடுத்த நல்ல சட்டமும் மும்பை மாநகரிலே எப்ப உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் உங்க முனிவரனும் காத்து தந்தார். ஐயா எவ்வளவு அலங்காரமாய் இருக்காரோ ஐயா, இது போல உங்களுக்கு நாடு எங்கும் அலங்காரம் கண்டேன். என் நல்லா இருக்கு என்று சொல்லி நல்ல உங்க ஆயிழையும் தர விளக்கையும் ஒப்புக்கொண்டான். எப்ப கவலை ஒண்ணும் படாதே ஐயா, களி அழிப்பதுக்கு வந்த வைகுண்டம் அப்போ என் மாலுங்களி தன்னாலே மாயவனர் இருக்கு என பதற வேண்டாம். நான் சுட்டரிக்கும் ஆண்டியடே சுடல மாட நான் ஆனானே. ஆக்கு வரோம் அழிக்கு வரோம் படைத்த மாய நானடே.
நான் பொய் சுருவம் இல்லையடே ஐயா, எந்த நோட கண்ணு மக்கா
ஐயா
என் பொண்ணு மக்கா அணுகுமே நான் உங்களுக்கு நான் பாரிலோகம் அளந்த ஆண்டி.
ஐயா
என் உலக நல சக்தியுமே ஐயா அப்ப என் திருநாள் நடக்கும் போது
ஐயா
என் கூட அனுப்பாளே அழகு மகளும் ஊருக்கு போய்விட்டாள்.
உள்ள உள்ள வாரோம்.
அவ என்னிடத்தில் அந்த நேரத்தில் காட்சியில கிட்ட இல்லை என்றால் நாம் மாற்றும் அவள் மகளை பீடி பெறலே என்று சொல்லி உங்கள் ஐயா எழுதுகிறார் எனது பிள்ளா. யார் யார் ஓடி ஒழிச்சாலோ மாற்று மரம் ரெடியா வச்சிருக்கேன் எந்த பிள்ளா. ஏன் மாற்று நல்லா கடக்கணும் இந்த இடத்துக்கு என் பிள்ளை ஒண்ண வச்சிருக்கேன்.
தம்பி தள்ளி போ,
நீங்க பதற வேண்டாம் எந்த மக்கா. என் சட்டம் 1008 உதிச்ச ஆண்டி விட சட்டம்
தள்ளி தள்ளி வாங்க எல்லாருமே.
அத அலங்காரமா நடக்குமடே உங்க ஆயிழையன் சொல்லுதாரே.
அங்கேயே வருவான்.
ஏ தேன்கூடு அப்புறம் நாப்பியும் பிடிக்குவேடே என்று சொல்லி உங்களப்ப கல்ல பிளந்த கணபதி நாராயண எழுதுகிறார் எந்த மக்கா. எப்பா ஐயாவுக்கு பணிவிடை செய்தார அசோக்கு எங்கப்பா ஐயா அம்மையா கொதோலையில் அப்படி எல்லாம் இருக்காம
அசோக்குமார் ஐயா
கூப்பிடு பாப்போம் ஒரு வரி.
ஸ்டாப் பண்ணுவோமா? சுமி பந்த் பண்ணட்டா? ஆஃப் பண்ணட்டா?
யா ஐயா தன்னே நன்னே நானோ ஐயா நான நன்னே நானோ
தானே.
என மாமோதர சங்கும் சக்கரமோ உங்க ஐயா நான் சங்கு சக்கரமோ இருக்கேனே. என்ன பல்லில்லா கிழவனாச்சே ஐயா மக்கனம் புல்லு மாவு தானுமே. ஐயாவுக்கும் மாவு தந்த மக்கா எல்லா கினியாதான் அயிலில் அணுகுமே என்று சொல்லி இங்கே இந்த கிழவனுக்கு தந்ததையும் ஐயா பல்லாத கிழவை எப்படி தும்பை அம்மா எனக்கு தலையாதுங்களுக்கும் ஐயா தெரியும்.